Praise the Lord. ஒரே ஒரு வசனத்தை விட காண்பித்து கொடுக்கிறேன். மத்தேயு 1ஆம் அதிகாரம் 22வது வசனம். தீர்க்கதரிசியின் மூலமாய்க் கர்த்தரால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது. இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்ற காரியம் என்ன? மகனே மகளே, நான் உனக்கு உரைக்கப்பட்ட காரியங்கள் எல்லாத்தையும் உன் வாழ்க்கையில் நான் செய்ய போறேன்னு சொல்லி இன்னைக்கு ஏசப்பா நம்மளை பார்த்து சொல்றாராமா. அதாவது நமக்கு கொடுத்த வாக்கை ஆண்டவர் நமக்கு நிறைவேற்ற போறாருங்க. மரியாள் மூலியமா தான் ஏசப்பா பிறக்கணும்னு பிதாவினுடைய சித்தம் இருந்தது போல நம்ம வாழ்க்கையில கூட இந்த காரியத்தை நம்ம செய்யணும்னு பிதாவினுடைய சித்தம் இருக்குது. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம தகுதியான பாத்திரம் கிடையாது, நான் இது பண்ண மாட்டேன், நான் இந்த காலேஜுக்கு போக மாட்டேன், நான் இந்த வேலை செய்ய மாட்டேன், நான் இந்த ஊழியத்தை பண்ண மாட்டேன், எனக்கு இது தகுதி கிடையாது, என்னால் முடியாதுங்க, நான் அதுக்கு வேஸ்ட்டுங்கன்னு சொல்லி நீங்களே கூட சொல்லலாம். ஆனால் ஏசப்பா சொல்றாரு, மகனே மகளே, நான் உன்னை தான் தேர்ந்தெடுத்திருக்கேன், நான் உன்னை தான் தெரிந்து கொண்டிருக்கேன்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்தாங்க சொல்றாரு. பழைய ஏற்பாட்டில் ஒரு வசனத்தில் ஆண்டு சொல்றாரு, நான் உன்னை கொண்டு செய்யும் காரியங்கள் பயங்கரமாக இருக்குன்ட்டு. ஏசப்பா நம்மளை கொண்டு செய்ய போகிற காரியங்கள் பயங்கரமான காரியங்கள், அது நம்ம அறிவுக்கும் புத்திக்கும் எட்டாதமான காரியங்கள். அந்த காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும்னா நம்ம வாழ்க்கையை அவரிடத்துல ஒப்பு கொடுக்கணுங்க. இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஏசப்பா கிட்ட ஒப்பு கொடுங்க. நிச்சயமா ஏசப்பா உங்களை கொண்டு மிகப்பெரிய காரியங்களை செய்ய போறாரு. விசுவாசிக்கிறீங்கன்னா ஆமீன் போட்டுக்கோங்க. இதே போல வாழ்க்கை வசனத்துக்கு நான் ஃபாலோ பண்ணிக்கோங்க. God bless you. Amen.